தமிழ்நாட்டில் ரொம்ப கொடூரமான முறையில் இறந்து போன பெண்கள் இல்லை கொலை செய்யப்பட்ட பெண்கள் எப்படின்னா எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க இப்போ கடவுளாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 5 பெண்களோட கதைகள் தான் சொல்ல போகிறேன். இந்த கதைக்கு பின்னாடி பயங்கரமான சோகமும் அந்த பொண்ணுங்களுக்கு நடந்த ரொம்ப ரொம்ப கொடூரமான தியாகமும் தான் காரணமாக இருக்குது. ஸோ இந்த 5 பொண்ணுங்களுக்கு இப்போ கடவுளாக இருக்காங்க. ஸோ அவங்களோட 5 கதைகளை நான் சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா வண்டி மறித்த அம்மன். இந்த வண்டி மறித்த அம்மன் கதை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு விவசாயி இருக்கிற வயசானவர், அவருக்கு ஒரு பேத்தி இருக்காங்க. இவங்க 2 பேருமே தன்னோட விவசாயம் பண்ண பொருட்கள் எடுத்துகிட்டு பக்கத்தூர் கிராமத்தில் போய் விற்றுட்டு வருவாங்க. ஸோ இது மாதிரி டெய்லியுமே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் அந்த பொண்ணும் அந்த தாத்தாவும் வண்டியில் ஏறி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது கரெக்டாக ஒரு இடத்துல வண்டி நின்றுது. ஸோ வண்டியில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர் செக் பண்ணி பார்க்குறாரு. அவங்க போனது வந்து ஒரு மாட்டு வண்டி தான். ஸோ இது வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நடந்தது. ஸோ அவங்க போனது வந்து ஒரு மாட்டு வண்டி தான். ஸோ அந்த மாட்டு வண்டி எல்லாமே அந்த பெரியவர் செக் பண்ணி பார்க்குறாரு. பட் எந்த தடையுமே கிடையாது. ஏன் வண்டி நின்றுச்சுன்னு அவருக்கே தெரியல. மறுபடியும் ஏறி வண்டி ஓட்டுறாரு. பட் அந்த வண்டி கொஞ்சம் கூட நகரவே இல்லை. அப்பயும் கொஞ்சம் அவர் ட்ரை பண்ணி நகர வச்சுட்டாரு. அது அப்படி கொஞ்சம் தூரம் போயிடுச்சு. மறுபடியும் வண்டி நின்றுச்சு. மறுபடியும் போய் சக்கரத்தை எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாரு. அப்படி அவர் சக்கரத்தை செக் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த சின்ன பொண்ணு வச்சு பார்த்தீங்கன்னா அவரோட பேத்தி, அந்த பொண்ணு வேற ஒரு வாய்ஸில் பேச ஆரம்பிக்கிறா. அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. ஒரு வயசானவங்க பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பொண்ணு பேச ஆரம்பிக்கிறா. எப்படி பேசுறான்னா, நீ என் மேலே ஏற்றிட்டு போயிட்ட, அதாவது வண்டி ஓட்டிட்டு இருந்தார் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை என் மேலே நீ ஏற்றிட்டு போயிட்ட, நான் தான் உண்மையான காளி, என் மேலேயே வண்டி ஏற்றிட்டு நீ எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேச ஆரம்பிச்சிருக்கா. அவர் இந்த பொண்ணு விளையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாதாரண விட்டு அவர் வண்டி எப்படியோ ட்ரை பண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுறாரு. கொஞ்சம் தூரம் போக போக அந்த பொண்ணு அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நீ தான் காளி அப்படின்னு நம்பணும்னா நீ ஏதாவது நிரூபி, ஏதாவது ஒரு மேஜிக்கரோ அதிசயம் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா விளையாட்டுத்தனமாக கேட்டிருக்காரு. உடனே அந்த பொண்ணு நேரா நீ அங்கே திரும்பி ரோட்டில் பாரு, நான் அங்கே படுத்திருப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. அவர் விளையாட்டை தான் சொல்கிறான்னு சொல்லிட்டு அந்த பெரியவரும் அப்படியே திரும்பி பார்த்துருக்காரு அந்த ரோட்டை. அப்போ அங்கே அந்த அம்மன் அப்படியே நடு ரோட்டில் மிகப்பெரிய உருவத்தில், இந்த பெரியாண்டிச்சி பார்த்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா படுத்திருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய உருவத்தில் அங்கே நடு ரோட்டில் படுத்திருக்காங்க. அவர் பயந்து போய் அவர் பேத்தியை தூக்கிட்டு அங்கேருந்து கிராமத்துக்கு ஓடி போய் எல்லாத்துக்கிட்டுமே சொல்லி அங்கேருந்து எல்லாத்தையும் கூட்டி வந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அம்மன் படுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மேடு மாதிரி இருந்திருக்கு. இப்போ பெரியாண்டிச்சி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மணல்லாம் போட்டு செம்மண்லாம் போட்டு ஒரு மாதிரி சிலை மாதிரி செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மேடு மாதிரி உருவம் அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த இடத்துல இந்த காளி காணும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல காளி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காளிக்காக அந்த இடத்துல கோயிலை கட்டுறாங்க. ஒரு மணல் மேடு மாதிரி ஒரு அம்மனும் உருவாக்குறாங்க. அந்த அம்மனை பார்த்தீங்கன்னா சங்கிலியில் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அம்மன் ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மனை சங்கிலியிலும் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு அம்மனோட கதை. இந்த அம்மன் கதை ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். ரெண்டாவது வந்து நல்ல தங்காள் அப்படிங்கிற ஒரு பொண்ணோட கதை. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான கதைன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு இந்த மானாமதுரைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போய் வாழ ஆரம்பிக்கிறாங்க. காலங்கள் போயிட்டே இருக்குது. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கா. காலங்கள் போக போக அவங்க கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு வறுமை வந்துடுது. ஸோ வறட்சி, இந்த இயற்கை சீற்றங்கள் காரணமாக அந்த வெயில் ஓவராக அடிக்குது, மழை பெய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எந்த விவசாயம் எதுவுமே பண்ண முடியல. அவங்களால அங்கே தங்கவே முடியல. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 7 குழந்தைகள் வேறு பிறந்திருக்காங்க. ஸோ அந்த 7 குழந்தைங்களும் அவங்களால பார்த்துக்க முடியல, சரியான சாப்பாடு கொடுக்க முடியல, தண்ணி கொடுக்க முடியல. ஒரு தண்ணி கூட கிடைக்காம போகுதுன்னா எவ்வளோ வறட்சி இருக்கும் அந்த கிராமத்தில். ஸோ வறட்சி ரொம்ப முத்தி போனதுனால அவரோட ஹஸ்பண்டும் வெளியூர் வேலைக்கு போயிட்டார். இந்த மாதிரி வெளியூராவது போய் சம்பாரிச்சு நான் காசை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியூர் போயிட்டார். அங்கே போய் காசு சம்பாதிக்க, பட் அவர் திரும்பி வரவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்தார், எந்த காசுமே இல்லாமல் வந்தார். ஏன்னா அங்கேயும் சம்பாதிக்க முடியல, அங்கே எனக்கு யாரும் வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் திரும்பி வந்துட்டார். அதுக்கப்புறமா அந்த நல்ல தங்கள் யோசிச்சு நம்ம நம்மளோட அண்ணன் வீட்டுக்கு போயிடலாம், நம்மளோட அண்ணன் பார்த்துப்பாரு, அவர் வந்து ரொம்ப வசதியானவர், அவரோட அண்ணன் வந்து ரொம்ப ரொம்ப வசதியானவர், அவருக்கு மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்க ரொம்ப வசதியான குடும்பத்தை சார்ந்தவங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு நல்ல தங்கால் சொல்கிறாங்க. இருந்தாலும் இவரோட ஹஸ்பண்ட் வந்துக்கிட்டு இல்லை அங்கே போக வேணாம், அங்கே போனால் மதிக்க மாட்டாங்க, இப்படி காசுக்காக வந்திருக்கோம், தேவைக்காக வந்துடும் சொல்லிட்டு மதிக்க மாட்டாங்கன்னு ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் மட்டும் போகிறேன் குழந்தைகளை கூட்டி, ஏன்னா குழந்தைங்களை வந்து காப்பாற்றி ஆகணும் சாப்பாடு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7 குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு அவன் அண்ணனை பார்க்க போகிறான். அந்த ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கார். அந்த பொண்ணு அந்த 7 குழந்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. அவங்க ஊருக்கு பக்கத்தில், அவங்க அண்ணன் ஊருக்கு போகிறது பக்கத்தில் வந்த உடனே அங்கே ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் பார்த்துட்டு அவர்கிட்ட போய் தண்ணி கேட்கலாம்னு சொல்லி கேட்க போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவரோட அண்ணன் தான் இருக்கார். ஸோ ரொம்ப பார்த்துட்டு சந்தோஷம் சொல்லிட்டு 2 பேருமே கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சோகமாகறாங்க. அப்புறம் அவங்க அண்ணன் நீ ஊருக்கு போ, வீட்டுக்கு போ, என்னோட வீட்டுக்கு, அங்கே என்னோட மனைவி இருப்பா, உன்னை பார்த்துப்பா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுப்பான்னு சொல்லி அவரும் அப்படியே பேசி அமுச்சு விட்டாரு. அந்த பொண்ணும் அந்த 7 குழந்தைங்களும் கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போகிறா. போனோடனே அந்த மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நல்லத்தங்களோட அண்ணனோட மனைவி இருக்காங்கல்ல, ஸோ அவங்க போன உடனே கதவை டப்புன்னு சாத்திட்டாங்க. இந்த நல்லத்தங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாயிட்டு, அந்த மாதிரி நான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கேட்டு வந்து இப்படி கதவு சாத்திட்டீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டா. சரி சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப நேரமாக கதவு தட்டி அதுக்கப்புறமா அவள் கதவு திறக்கிறா. அவள் பேர் வந்து நீலி மூங்காலின்னு சொல்லிட்டு ஏதோ சம்திங் ஒரு பேர் இருக்கும். பேர் ரொம்ப க்ரீப்பியாக தான் இருக்கும், வினோதமாக இருக்கும். ஸோ எப்படியும் அந்த பொண்ணு கதவை திறந்தா, கதவு திறந்து இந்த மாதிரி 7 குழந்தைகள் ரொம்ப பசியாக இருக்குது, சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவ இருந்துக்கிட்டு வீட்டில் நல்ல நல்ல சாப்பாடுலாம் இருக்குது, பழங்கள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அந்த பொண்ணு இருந்துக்கிட்டு நல்ல சாப்பாடு போடவே இல்லை. அழுகி போன சாப்பாடு, காஞ்சி போன காய், அழுகி போன பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து வந்து அந்த 7 குழந்தைங்களுக்கும் கொடுக்குறா. இருந்தாலும் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களை அந்த அழுகி போன பழத்தெல்லாம் அந்த நல்ல தங்கள் சாப்பாடு வைக்கிறா. சாப்பாடே இல்லாத சமயத்தில் இந்த சாப்பாடு தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை போட்டு சாப்பிட வைக்கிறா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் போகுது, அந்த குழந்தைங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்குது. அப்போ அவங்ககிட்ட போய் எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க, அரிசி கொடுங்க, நான் சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். அப்போ புழுதி போன அரிசியும் ரொம்ப புழு ரெண்டு பூச்சி அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரிசியை தூக்கி அந்த நல்ல தங்கள்கிட்ட சொல்கிறா. கிடைச்சதை வச்சு சமைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நல்ல தங்களும் அவங்க வீட்டுக்கு வெளியிலேயே, வீட்டுக்குள்ளேயே விடலை, வீட்டுக்கு வெளியில வச்சு சமைக்கிறாங்க. ஸோ அங்கேயே சமைச்சு அந்த பூச்சியோட அரிசியை அப்படியே அந்த குழந்தைங்களுக்கு தராங்க. சாப்பிட போகும்போது அந்த உள்ளேருந்து அவன் வந்துட்டா, அந்த அவங்க அண்ணனோட மனைவி வந்துட்டா. ஸோ இந்த சாப்பாடு இந்த அரிசியில் கூட நீ சமைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த சாப்பாடை ஊட்டி விட போகும்போது அப்படியே உதச்சி கீழே தள்ளி விட்டுறா. சாப்பாடு எல்லாமே கீழே கொட்டி போயிடுது, எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. அங்கேருந்து அந்த பொண்ணு கிளம்பி வந்துடுறா. அந்த 7 குழந்தைங்களும் கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறா. இந்த மாதிரி நம்ம அண்ணனோட மனைவி கூட நம்மளை மதிக்கவே இல்லை, இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பாடு போகிறது எதுவுமே புரியாமல் எல்லாமே அவன் மண்டையில் அங்கே வறுமை, இங்கே அண்ணனோட மனைவி மதிக்கலை, நம்மளால் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக பட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டா. தள்ளி போய் ஒரு காட்டுக்குள்ளே போகிறா. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. ஸோ அந்த கிணத்து பக்கத்தில் போயிட்டு ஒவ்வொரு குழந்தைய தூக்கி அந்த கிணத்துல போடுறா. எல்லா குழந்தையுமே கிணத்துல போட்டு சாகடிச்சிட்டா. அதில் லாஸ்ட்டாக ஒரு பையன் மட்டும் தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி நம்மளை சாகடிக்க போகிறான்னு சொல்லிட்டு அந்த பையன் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டான். அந்த பையனையும் எப்படியோ கூட்டிகிட்டு வந்து அங்கே கிணத்துல போட்டு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அண்ணன் வந்து அங்கே கத்தி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அழுது என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு எதுவும் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு அந்த நல்ல தங்களோட ஹஸ்பண்டும் வரான். அங்கே வந்து அவனும் கத்தி கதற ஆரம்பிக்கிறான். அந்த பொணத்து மேலேயே, சாரி, அந்த நல்லத்தங்கால் மேலேயே சாஞ்சு அவனும் இறந்து போயிடுறான். அதுக்கப்புறமா இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்லத்தங்களோட அண்ணனும் போய் மனைவி கேட்டு மனைவியை அடித்து ஒரு பயங்கரமான ஒரு நிலைக்கு கொண்டு போய் விட்டுட்டான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் செத்து போயிட்டான். ஸோ அவங்க குடும்பம் முழுக்க இறந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த குடும்பத்தில் இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்குலாம் தெரிய வருது. அதுக்கப்புறமா அந்த ஊரே வந்து வறட்சியில் வறுமையில் பாதிக்கப்பட்டு அழிய போகிற நிலைமைக்கு போச்சு. தொடர் கொலைகள், சாரி, தொடர் இறப்புகள் வந்துகிட்டே இருந்ததுனால அந்த நல்லத்தங்களை சமாதானப்படுத்தணும் காரணத்துக்கு அந்த நல்லத்தங்களுக்கு ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. ஸோ அப்படி கட்டப்பட்ட கோயில் தான் இப்போவும் இருக்கிற அந்த நல்லத்தங்காள் கோவில். ஸோ நம்ம அடுத்த கதைக்கு போனோம்னா மாசாணியம்மன். இந்த மாசாணியம்மனுக்கு ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. உண்மையாகவே பல கதைகள் சொல்கிறாங்க. அதில் அதிகமாக சொல்லப்படுற கதைகள் நான் ஒரு கதையை சொல்கிறேன். ஸோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் மனைவி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்படுறாங்க. பல கோயில் குளம்லாம் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மாசமாயிடுறா. மாசமான பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்துட்டே இருக்கான். அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே அவன் வந்து சமைச்சு போடுறான். எல்லா இடத்துலையும் போய் வேட்டையாடிட்டு வந்து போடுறான். இது வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நடந்தது. ஸோ அதனால் வேட்டையாடுறது, போய் விவசாயம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்களே பண்ணிக்கிட்டு சமைச்சு போட்டுக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் காலங்கள் போக போக அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்க வேண்டிய நிலைமை வந்துடுது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா யாருமே மருத்துவச்சி யாருமே கிடையாது, டாக்டர்ஸ் அந்த மாதிரி யாருமே கிடையாது. என்ன பண்ணுறது இந்த மாதிரி யோசிக்கும் போது அந்த ஹஸ்பண்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அவனோட ஊரில் இப்போ வந்து இவங்க வேறு ஊரில் இருக்காங்க. பட் அவனோட ஊரில் ஒரு நல்ல மருத்துவ வச்சிருக்காங்க, கைராசியான மருத்துவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மருத்துவ வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அங்கேருந்து கிளம்பி காட்டு வழியாக நடந்து போகிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணை வந்து தனியாக விட்டுட்டு போக முடியாது. அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்குள்ள அந்த பொண்ணுக்கு ஏதாவது என்ன ஆகும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அவன் கூட இருந்தால் தான் ஏதாவது பார்த்துக்க முடியும். அதனால் அந்த பொண்ணையும் காட்டு வழியாக அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் காட்டு நடுக்காட்டுக்கு வந்தோடனே அந்த பொண்ணால் நடக்கவே முடியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவன் ரொம்ப தலை சுற்றி போயிட்டான். ஸோ அந்த பொண்ணு ஒரு மரத்தடியில் உட்கார வச்சுட்டு அவங்கேருந்து கிளம்பி அந்த மருத்துவச்சி கூப்பிடலாம்னு சொல்லிட்டு அவனோட கிராமத்துக்கு போகிறான். அங்கே போயிட்டு அந்த மருத்துவச்சி பார்க்குறான். அந்த மருத்துவச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்க. அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, தெய்வ சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்க. முன்னாடி நடக்க போகிறதெல்லாம் அந்த மருத்துவச்சிக்கு தெரியும். ஸோ அந்த பொண்ணு அங்கேருந்து, சாரி, அந்த பாட்டி அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இந்த ஹஸ்பண்டும் அந்த பாட்டியும் கிளம்பி இந்த நல்ல தங்க, சாரி, இந்த அம்மா அந்த பொண்ணை பார்க்க வராங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த இடத்துல ரொம்ப செதஞ்சு போய் ரத்த கோலத்தில் இறந்து கிடக்குறா. அதுக்கப்புறம் அந்த பாட்டி சொல்கிறாங்க, நான் கனவுல கண்டது பளிச்சிருச்சுன்னு. அதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, நீங்கள் என்ன கனவுல கண்டீங்க, என்ன பளிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்குறாங்க. இந்த பொண்ணு ஒரு தெய்வீக சக்தி பொண்ணு, இந்த பொண்ணு ஒரு தெய்வீக சக்தி கொண்ட பொண்ணு. இந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரக்கன் துரத்திட்டு வரான். இந்த பொண்ணு அப்படியே பயந்து ஓடிட்டே இருக்கா. போகிற வழியில் ஒரு சாணி தடுக்கி அந்த பொண்ணு கீழே விழுந்துடுறா. கீழே விழுந்த உடனே அந்த பொண்ணோட உடம்புலேருந்து பார்வதி தேவி வெளியிடுறாங்க. வெளியில் வந்து அந்த அரக்கனை கொன்னு முடிச்சுட்டு மறுபடியும் அந்த உடம்புக்குள்ளே போயிடறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒரு தெய்வீக சக்தி கொண்ட பொண்ணாக இருக்கா, உன்னோட மனைவி. அதன் காரணமாக அவள் பிறந்ததன் காரணமாக அவளோட கடமை முடிஞ்சு போச்சு, அதனால் இறந்து போயிட்டான்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இறந்து போன பொண்ணுக்கு ஞாபகார்த்தமாக அந்த மாசாணி அம்மன் கோயிலே கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்மன் கோயில்களில் சக்தி வாய்ந்த அம்மன் கோவிலாக இந்த மாசாணி அம்மன் கோவில் இருக்காங்க.